தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, ஹசரத் அவங்க கொடுக்கும்போது சொன்னாங்க, 2 நிமிஷம் இப்போ முடிஞ்சிருச்சு, போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ். மீலாதுன் நபி என்று சொன்னாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு. இது ஒரு புரோகிராம். இரண்டாவதாக சொல்லும் பொழுது சொன்னார்கள், சமய நல்லிணக்க மாநாடு என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு. உண்மையிலுமே இது ரெண்டுக்குமே யார் ஒத்தவங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பேற்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். என்ன, நம்ம எல்லாம் கேள்விப்படுறது தான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒரு சாரார்களுக்கு மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தார்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சில சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, மாறாக பூரா உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருட்கொடையாக இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருட்கொடையாக இறைவன் ஆக்கியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் யாருடைய வாழ்க்கையிலும் நேர்வழிக்கு வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம சொல்லலாம், அவங்க இப்படி இவங்க இப்படி, எதுவுமே யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அல்லாவே குர்ஆன்ல சொல்லிட்டான், லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு நேர்வழி யாருடைய வாழ்க்கையிலே இருக்கிறது என்று சொன்னால் அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. நீங்கள் எதுவாக நீங்க இருந்தாலும் உங்களுடைய வியாபாரங்கள், தொழில் துறைகள், வியாபாரங்கள், ஏன் உலகத்தினுடைய சகல விஷயங்கள், ஏன் அதுக்கும் ஒரு படி மேல் போய் உங்களுக்கு விண்ணுலகத்திலே பல விஷயங்கள் வேண்டும் என்று சொன்னாலும் அது யாரிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது என்பதாக யார் சொன்னார்கள்? இறைவனே தன்னுடைய திருமறையிலே அழகான முறையிலே எடுத்துரைக்கிறான் என்று சொன்னால், அன்புள்ளம் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட நபி, அப்பேற்பட்ட இறை தூதரை பெற்ற நம்முடைய சமுதாயம் எப்பேற்பட்ட உயர்ந்த சமுதாயம், பூரா உலகத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் கூட இன்று நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எண்ணிக்கை அளவிலே மிக உயர்ந்த நிலையிலே இருக்கிறோம். எப்படி? எண்ணிக்கை அளவிலே மிக உயர்ந்த நிலையிலே இருக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு மனிதர். ஆனால் அவர்களுடைய சிந்தனை எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், பூரா உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களும், யார் அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் சரி, முஷ்ரிகீன்களாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், நம் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு யஹூதியுடைய ஜனாசா சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்த அந்த நபி அழுகிறார்கள். நான் உயிரோடு இருக்கக்கூடிய இந்த நிலையிலே யூதராக என்ன செய்கிறார், வஃபாத்தாக ஆகிவிட்டாரே என்று சொல்லக்கூடிய அவர்களின் மீது கவலைப்படக்கூடிய அந்த நம்பருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பேற்பட்டவர்கள், மிக மிக உயர்ந்தவர்கள். தன்னுடைய பிறப்பு முதல், தன்னுடைய இளைய பருவம் முதல், ஏன் தன்னுடைய இறுதி நேரம் வரை அவர்களுடைய ஒரே நியத், என்ன நியத் என்று சொன்னால், உம்மதி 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 என்று சொன்னால் என்னுடைய சமுதாயமே, என்னுடைய சமுதாயனுடைய நிலை என்னவாகுமோ அவர்கள் சொல்ல அந்த சமுதாயம் எந்த சமுதாயம்? நம்முடைய மூமின்கள் மட்டுமல்ல, பூரா உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்தை பற்றியும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டிருந்தார்கள். எப்படியாவது இந்த மனிதர், எப்படியாவது இந்த சமுதாயம், எப்படியாவது உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் நேர்வழி பெற்ற வேண்டும். நேர்வழி என்று சொன்னால் எது? அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணங்குவதற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உயரிய கலிமாவை பூரா உலகத்திலும் எத்தி வைப்பதற்காக வேண்டி அன்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1450 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அவர்கள் கவலைப்பட்ட அந்த கவலை அதனுடைய வெற்றி என்னவென்று சொன்னால், நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எப்படி? ஒரு மூமினீன்களாக, ஒரு முஸ்லிமீன்களாக எத்தனை மக்கள், அல்லாஹ் அக்பர், இந்தியாவுடைய இந்தியாவினுடைய மக்கள் தொகை மட்டும் 20 கோடி. பூரா உலகத்தினுடைய மக்கள் தொகை எந்த அளவுக்கு என்று சொன்னால் 100 கோடியை நெருங்க இருக்கிறது என்று சொன்னால், அன்புள்ளம் கொண்டவர்களே, அது யாருடைய வெற்றி? அது அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வெற்றி, அவர்களுடைய வெற்றி. உண்மையாலுமே நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகள், ரப்பு என்ன சொன்னாலும் அதன் பிரகாரம் வாழ்ந்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்து காட்டுறாங்களோ அதன் பிரகாரம் நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வீடு அல்ல, நம்முடைய முஹல்லாவல்ல, நம்முடைய ஊர் அல்ல, பூரா உலகமும் ஒரு மூமினின், ஒரு யகூதி, நம்ம மூமின் மூமினாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னா பூரா மக்களும் இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய கைகளை தடவி, நம்முடைய கைகளை பிடித்து நீங்கள் கலிமா சொல்லுங்கள், நீங்கள் கலிமா சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த சமூகம், உயர்ந்த ஒரு ஷரியத் அது எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் அது தீனுல் இஸ்லாமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புள்ளம் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமய இந்த மீலாதுன் நபியின் இந்த விழாவின் மூலமாக நாம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு அழைப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய முழுமையான எல்லா கட்டளைகளையும் பிரகாரம் நடந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்த அந்த சுன்னத்தான முறை, ஒரு சுன்னத், ஒரே ஒரு சுன்னத், அதனுடைய மகத்துவம் அதுவும் இந்த காலத்துல எங்கு பார்ப்பினும் ஷிர்க், எங்கு பார்ப்பினும் நம்முடைய நஃப்ஸ் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களிலே செல்லக்கூடிய இந்த நிலை, இந்த நேரத்திலே ஒரு மூமின் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குனாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு நன்மை? 100 ஷஹீதுகளுடைய நன்மை. ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து எப்பேற்பட்டது? ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து எப்பேற்பட்டது? அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று தன்னுடைய இன்னுயிரை நீத்து அவர் ஷஹாதத்தாக ஆகக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், ஒரு சுன்னத்தை ஹயாத் செய்தால் இறைவன் கொடுக்கிறான் என்று சொன்னால், அன்புள்ளம் கொண்ட இளைஞர்களே, அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளிலே ஒரு சுன்னத்திற்கே இந்த அளவுக்கு மகத்துவம் இருக்கிறது என்று சொன்னால், காலை விழிப்பு முதல் இரவு உறக்கம் வரை நம்முடைய வாழ்க்கையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முறையின் பிரகாரம் வாழ்ந்து காட்டினார்களோ அந்த முறையின் பிரகாரம் நாம் வாழும் பொழுது அதன் பிரகாரம் நாம் நடக்கும் பொழுது அப்பொழுது யார் சந்தோஷப்படுவார்? இப்பொழுது நாம் மிக மிக அருமையான ஒரு மஜ்லிஸை ஏற்பாடு செய்து கொண்டு தந்த இந்த மக்களை பார்த்து நாளை கியாம நாளிலே அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தீன் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் முகம் சுளிக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய இந்த தீனை ஹயாத்தாக்கினீர்களே. யார் இப்பேற்பட்ட கூட்டம்? இந்த கூட்டம், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பெண்களை பார்த்து, பெண்களை கூட்டங்களை பார்த்து அந்த நம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷம் அடைந்தவர்களாக, அவர்கள் சந்தோஷம் அடைந்தவர்களாக தன்னுடைய ஹவுல் என்று சொல்லக்கூடிய அந்த ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகத்திலே எடுத்து நம்மவர்களுக்கு தண்ணீரை அவர்களுடைய கைகளால் கொடுத்தார்கள். அதை நாம் வாங்கக்கூடிய, அதை குடிக்கக்கூடிய நல்ல நசீபை, நல்ல தௌஃபீக்கை இறைவன் நிச்சயம் வழங்குவான். எனவே அன்புள்ளம் கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தகைய உயர்ந்த பாக்கியத்தை இறைவன் எங்களுக்கும் அதை போலவே இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் அதை போலவே வரவிருக்கின்ற நம்முடைய சமூக நல்லிணக்கத்திற்கு பெரும் பெரும் உரைகளை ஆற்றி வந்திருக்கக்கூடியவர் அவர்களுக்கும் பூரா உலகத்துக்கும் இறைவன் தன்னுடைய ஜோதி என்று சொல்லக்கூடிய மகத்துவம் மிக்க உயர்ந்த கலிமாவாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்கலிமாவை மொழிந்து அவர்கள் அதன் பிரகாரம் உணர்ந்து பூரா உலக மக்களையும் இறைவன் தன்னுடைய தீனிலே தன்னுடைய ஹிதாயத்திலே இறைவன் ஆக்கி நம்மையும் பூரா உலக மக்களையும் இறைவன் ஒன்று சேர்த்து நாளை கியாம நாளிலே சுவனத்தினுடைய வாசல்களிலே நுழையக்கூடிய மிக உயர்ந்த பாக்கியத்தை இறைவன் வழங்குவானாக என்பதாக துவா செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.